பவர், எந்த அளவுக்கு பவர் அப்படின்னா, அல்லாஹ்விடத்துல கையேந்தும் பொழுது அல்லாஹ் நம்முடைய துஆவை அல்லாஹ் ஏத்துக்கிறான். சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சும்ம தக்கர ரஜுல யுதீலு சஃபர, பின்பு ஒரு மனிதரை பற்றி சொல்றாங்க, அவர் நீண்ட தூரம் பிரயாணம் பண்றாரு. அஷ்அத் அக்பர, தலைமுடி அலங்கோலமா இருக்குது, உடைகள் எல்லாம் அப்படியே அழுக்காக இருக்குது. அந்த மனிதரை பத்தி சொல்றாங்க, எமுத்து எதைஹி இல ஸமா, வானத்தின் பக்கம் தன்னுடைய இரண்டு கரங்களை நீட்டிக் கொண்டிருக்கின்றார். யா ரப்பி யா ரப்பி, எனது இறைவா எனது இறைவா அப்படிங்கிறாரு. வமத்அமுஹு ஹராம், அவருடைய உணவு ஹராமா இருக்குது. வமஷ்ரபுஹு ஹராமுன், அவர் குடித்த ஒன்று ஹராமா இருக்குது. வ உகுதிய பில் ஹராம், ஹராமிலேயே அவர் வளர்க்கப்பட்டிருக்கிறாரு. எல்லாமே ஹராமா இருக்கும் பொழுது அல்லாஹ்ட்ட கையேந்தி யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி அப்படின்னா ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக, எவ்வாறு அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், எவ்வாறு இந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும்? சும்மா வேஸ்டா பேசலங்க. ஏன் வந்து எங்க வேணாலும் கறி வாங்கி சாப்பிடுங்க, பிரச்சனை இல்ல, வேஸ்டா பேசல. நம்முடைய வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுக்காகத்தான் கண்ணை மூடிக்கிட்டுலாம் வந்து அவங்கள நம்பிலாம் நம்ம போக கூடாது. எல்லாம் போட்டு இந்த ஹலாலுங்கிற வார்த்தை இருக்குதே, இது வந்து முஸ்லீம்களுக்கும் தெரியுது, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கும் தெரியுது. அந்த அந்த அரபு வார்த்தை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு ஹலால்ங்கிற வார்த்தை. ஒரு சில நாடுகள்ல அரிசியில ஹலால் போட்டு வச்சிருப்பான், சீனியில ஹலால் போட்டு வச்சிருப்பான். ஹலாலுங்கிற வார்த்தை எல்லாத்துலயும் எல்லாத்துலயுமே இருக்கும். தண்ணியில கூட ஹலால்னு போட்டிருக்கும், முட்டையில ஹலால் போட்டு ஒருத்தர் சொல்ல முட்டையிலே ஹலால் போட்டு வச்சிருக்கும். இது மாதிரி இந்த ஹலாலுங்கிற வார்த்தை எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா ஜனங்களை ஏமாற்றுவதற்காக. நாம தான் விழிப்பாக இருக்கணும். அல்லாஹ் நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கிறான், சிந்தனையை கொடுத்திருக்கிறான், தெளிவுபடுத்தக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், கேள்வி கேட்கக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மண்ணு மூட்டி மாதிரி இருந்துகிட்டு கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டு போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம சிந்தனை பண்ணணும், கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நிலையை நம்ம நம்முடைய சமுதாயத்தில் அல்லாஹ் கொண்டு வரணும். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், லா யக்பலுல்லாஹு ஸலாத்தம் பிகைரி துஹூரின். அல்லாஹ் வந்து சுத்தம் இல்லாத தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் தொழுகைக்கு நம்ம ஏன் வந்து ஒது செய்யறோம்? ஒது வந்து தொழுகைக்கு நிபந்தனை. ஒது இல்லாமல் தொழுகக்கூடாது, ஒது இல்லாமல். அதனாலதான் தொழும் பொழுது ஒது போயிட்டா கூட தொழுகையை விட்டுட்டு வெளியில வந்துடும். இமாமத் செய்தால் கூட ஒது போயிடுச்சுன்னா அவர் பாட்டுக்கு வந்துட வேண்டியது, பின்னாடி உள்ளவங்க போய் நின்று இமாமத்தை பூர்த்தி செஞ்சிருவாங்க. அதுதான் நிலை. இப்ப லா யக்பலுல்லாஹு ஸலாத்தம் பிகைரி துஹூரின், சுத்தம் இல்லாத தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலா ஸதகத்தம் மின் குலூலின், தகுதி இல்லாத அந்த பொருளில் இருந்த அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. குலூல் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, வஹுவல் அஹ்து மினல் கனீமத்தி கபல கிஸ்மத்திஹா அலா முஸ்தஹிக்கிஹா. கனீமத்து பொருள் வந்திருக்கும், போர்க்களத்தில் எடுக்கிற பொருள் வந்திருக்கும்ல, இந்த பொருளை பங்கீடு செய்வதற்கு முன்னால என்ன பண்ணியது, யாராவது போய் எடுத்தது. பங்கு கொடுத்த பிறகு நமக்கு ஹலால், பங்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யாராவது எடுத்துட்டு அதை போய் தர்மம் செஞ்சாங்கன்னா அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிறான். அப்ப தர்மம் செய்யக்கூடிய பொருள் வந்து சுத்தமா இருக்கணும், அப்பதான் அந்த தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் இப்னு ஹுஸைமா, இப்னு ஹப்பான், முஸ்தத்ரிக் லில் ஹாக்கிம் பி இஸ்னாதின் ஹஸனி அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال இதா அத்தைத ஸகாத மாலிக ஃபகத் கலைத மா அலைக ومن جمع مالا حراما ثم تصدق به لم يكن فيه اجر وكان اسره عليه. சஹீஹான ஹதீஸ். நீ வந்து உன்னுடைய பொருளுடைய ஜகாத்தை நிறைவேற்றிட்ட, உன் மீது உள்ள கடமை நீங்கி போயிடுச்சு. அந்த பொருளுக்கு என்ன ஜகாத்து கொடுக்கணுமோ அதை நீ நிறைவேற்றி விட்டால் உன் மீது உள்ள கடமை நீங்கி போயிடுச்சு. ஆனா ஒரு மனுஷன் என்ன பண்றான், ஹராமான பொருளை ஒண்ணு சேர்த்து அந்த ஹராமான பொருளில் இருந்து தர்மம் செய்யறான் அப்படின்னா லம் யகுன் ஃபீஹி அஜ்ருன், அதுல எந்த விதமான கூலியும் இல்லை. இந்த ஹராமான பொருளுக்கு அந்த சதக்காக்கு எந்த விதமான கூலியும் இல்லை. பல் வகான இஸ்ருஹு அலைஹி, அவனுக்கு அதனால குற்றம் பிடிக்கப்படும் அப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவம் தான் அவனுக்கு. ஒரு பொருளை ஹராமான பொருளை சம்பாதிச்சு அதுல போய் தர்மம் பண்றது அவனுக்கு குற்றம் என்று சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோல இன்னொரு ஹதீஸ், மன் இக்தஸப மாலம் மின் மஅஸமின் فوصل به رحمه أو تصدق به أو أنفقه في سبيل الله جمع ذلك كله جميعا فقذف في جهنم. ஒரு மனிதன் வந்து குற்றத்தின் பாவத்தின் மூலமாக சம்பாதிக்கிறான். பாவமான காசு வரக்கூடிய அந்த வருவாய் இருக்குது, அந்த ஹராமில் இருந்து வரக்கூடிய வருவாய் அதை சம்பாதிச்சு ஃபவஸல பிஹி ரஹிமஹு, அதன் மூலமாக தன்னுடைய சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்றார், எல்லாருக்கும் கொடுக்கிறார். எந்த காசு? இல்ல லாட்டரி சீட்ல அடிச்ச காசு வச்சுக்குவோம், இல்ல லொத்தோ எழுதுன காசு, ஏதோ ஒண்ணு வருது, ஆத்துல வருது, மணல்ல சொருவுது, எங்க ஏதோ எவனுடைய காசோ எல்லாருக்கும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன பண்றாரு, எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாரு. அவு தசத்தக பிஹி, அல்லது தர்மம் பண்றாரு. அவு அன்ஃபகு ஃபீ சபீலில்லாஹ், ஃபீ சபீல் பள்ளியாசம் கட்டுறதுக்கு காசு கேக்குறாங்க, இந்தா எடுத்துக்க, பள்ளியாசம் கட்டுறது கொடுக்குறாரு. கொடுத்தாருன்னா ஜுமிஅ தாலிக குல்லுஹு ஜமீஆ, அந்த பொருள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு ஃபகுதிஃபி ஜஹன்னம், நரகத்துல தூக்கி வீசப்படும். எந்த பலனும் இல்லை அந்த காசுக்கு. ஹராமான காசா இருந்தா அதுக்கு எந்த பலனும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இன்னொரு முக்கியமான ஹதீஸ், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ். அன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால யா கஅப் இப்னு உஜ்ரா இன்னஹு லா யதுகுலுல் ஜன்னத லஹ்முன் நபத மின் சுஹ்தின். என்ன சொல்றாங்க? கஅப் இப்னு உஜ்ராவே, லா யதுகுலுல் ஜன்னத லஹ்முன், நம்மளுடைய உடம்புல உள்ள சதை இருக்குது, அதுக்கு பேர் தான் லஹ்மு. இறைச்சிக்கு லஹ்முன்னு சொல்லலாம், நம்மளுடைய உடம்புல உள்ள சதைக்கு லஹ்முன்னு சொல்லலாம். சொல்றாங்க லா யதுகுலுல் ஜன்னத லஹ்முன், இந்த சதை சொர்க்கத்துக்கு போவாது. ஏன் போவாது அப்படின்னா நபத்த மின் சுஹ்தின், ஹராமிலிருந்து வளர்ந்த சதை சொர்க்கத்திற்கு உள்ளே நுழையாது அப்படிங்கிறாங்க. ஹராமான பொருளை சாப்பிட்டுட்டு அதன் மூலமாக வளர்ந்த இந்த சதை சொர்க்கத்தில் உள்ளே நுழையாது அப்படிங்கிறார். சுஹ்த் அப்படின்னா ஒரு ஹராம் ஃபீ குல்லி சூரா, எல்லா வடிவத்திலும் ஹராம். வட்டியை சாப்பிடுறது, ஏழைகளுடைய பொருளை சாப்பிடுறது, லஞ்சம் வாங்குறது, ஜோசியம் பார்த்து சம்பாதிக்கிறது, இது மாதிரி ஹராமான வியாபாரம் பண்றாங்க, ஹராமான வியாபாரங்கள் பண்றது, சம்பாதிக்கிறது, இது மாதிரி இது வந்து சொல்றாங்க. இது மாதிரி மூலமா உள்ளது வந்து சொர்க்கத்தில் நுழையாது அப்படிங்கிறாங்க. அதுபோல இன்னொரு ஹதீஸ் அஹ்ரஜஹுல் பஸ்ஸார் ரஹிமஹுல்லாஹ் ஃபீ முஸ்னதிஹி பி இஸ்னாதின் ஸஹீஹின் அன் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் எழுந்து நின்றாங்க. ஃபகால சொன்னாங்க, ஹலுமு இலைய, என் பக்கம் நெருங்கி வாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஃபஅக்பலு இலைஹி, சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே அவங்கள முன்னோக்கி போறாங்க. ஃபஜலசு, அங்க உட்கார்றாங்க. ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹாதா ரசூலு ரப்பில் ஆலமீன் ஜிப்ரீல் நஃபக ஃபீ ரூஹி, இது அல்லாஹ்வுடைய தூதர், ரப்புல் ஆலமீனுடைய தூதர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். என் என்னுடைய உள்ளத்துல ஊதுனாங்க. என்ன விஷயம்? இன்னஹு லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்குஹா. ரொம்ப கவனிக்க வேண்டிய ஹதீஸ். நம்ம அந்த அப்படியே அந்த ஆவு ஆவுன்னு அலையறாங்க பாத்தீங்களா? ஒரு வாரம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் நேரம் ஒதுக்குறது இல்ல, காசு காசு காசுன்னு ரெஸ்ட் கிடைக்கிறதே ரெஸ்ட் எடுக்கிறது இல்ல. இந்த மாதிரி பாருங்க, அவனும் ரொம்ப கவனிக்க வேண்டியதா. என்ன என்ன ஹதீஸ் அப்படின்னா, லன் தமூத நஃப்சுன், எந்த ஆத்மாவும் இறந்து போகாது, ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்குஹா, அதனுடைய ரிஸ்க் பரிபூர்ணமாகின்ற வரை. அவங்களுக்கு அல்லாஹ் என்ன எழுதி வச்சிருக்கானோ அது அல்லாஹ் நிச்சயம் கொடுத்துருவான். நமக்குன்னு என்ன ரிஸ்க் உலகத்துல இருக்குதோ அந்த ரிஸ்க் நமக்கு கிடைச்சிரும். அதுக்கு முன்னாடி நம்ம மௌத்தா போகவே மாட்டோம், கிடைச்சிரும். வயின் அதுதான் லேட்டா, அது கொஞ்சம் லேட்டா ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம சீக்கிரமா போய் அதை போய் தேடுறதுக்கு குறுக்கு வழிகள் அதுராத்தா கோஷ்லாம் போக வேண்டியது இல்லை. சீக்கிரமா போய் அதை சம்பாதிக்க அவசியம் இல்லை. அது லேட்டானால் நமக்கு கிடைக்காது.
அல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வாஜிமிலு ஃபித் தலபி, ரிஸ்கை தேடுவதிலே நன்மை நல்லதாக்கி கொள்ளுங்கள், அழகாக்கி கொள்ளுங்கள்ங்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரிஸ்கை தேடுறதுல ஜமீலான முறையில, ஜமாலியத்தான முறையில, அழகான முறையில ரிஸ்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற ரிஸ்க்கு அது தாமதமாக இருந்தாலும் பிரச்சனை இல்ல, உங்களை வந்து சேரும். அது அதுக்கு முன்னாடி நீங்க இறந்து போகவே மாட்டீங்க. உங்களுக்கு எழுதப்பட்டது, இந்த மனுஷன் இப்ப உலகத்துல பிறந்துட்டான், இந்த வருஷம் இறக்க போறான், இவனுக்கு கிடைக்கக்கூடிய பணம் இவ்வளவு, எல்லாமே எல்லாம் எழுதி வச்சிருவான். அது எழுதப்பட்ட அந்த ரிசுக்கு முடியிற வரைக்கும் நாம இறந்து போக மாட்டோம், உலகத்துல நம்ம இருப்போம். அதான் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்துக்கங்க, வாஜிமிலு ஃபித் தலபி, தேடுவதிலே அழகாக்கிக் கொள்ளுங்கள். வலா யஹ்மிலன்னக்கும் இஸ்திப்தாஉ ரிஸ்கி அன் தஅخذூஹு பிமஅசியத்தில்லாஹ். ரொம்ப அழகான ஹதீஸ் சொல்றாங்க. வலா யஹ்மிலன்னக்கும், உங்களை அதை சுமத்தி விட வேண்டாம். இஸ்திப்தாஉ ரிஸ்கி, வரக்கூடிய ரிஸ்க் தாமதமாகுதே, இந்த எனக்கு பின்னாடி தான் வந்தான், நான் பத்து வருஷம் ஆச்சு வந்து, அவன் அஞ்சு வருஷம் தான் ஆகுது, ஊர்ல வீடு கட்டிட்டான், எல்லாம் பண்ணிட்டான், நம்ம பத்து வருஷமா இங்க உட்கார்ந்து இருக்கிறோம், ஒண்ணுமே பண்ண முடியலையே நினைக்கிறேன். அல்லாஹ் கொடுக்கிறது கொடுப்பான், அது இன்னைக்கு கிடைக்கும், இல்லைன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கிடைக்கும். அதனால அவன்லாம் அப்படி பண்ணிட்டான், ஒரே ஊர்க்காரன் தான், அவன் காலனி கட்டி விட்டான். என்கிட்டே கேட்டிருக்காங்க, என்கிட்டே கேட்கிறாங்க, பிரான்சுக்கு போய் இவ்வளவு வருஷம் ஆகுது, பிரான்ஸ்ல தான் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆறு மாசத்துக்கு ஒருத்தர் வர்றாரு, காலனி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு? அவர் வந்து தனியா தான் இருக்கிறாரு. அப்ப தனியா இருந்தா எல்லாமே செய்யலாம் அப்படின்னு. தனியா இருந்தா பையல தங்கியிருப்பாரு, ஐம்பது அறுபது ரூபா வாடகை கொடுத்துட்டு இருப்பாரு, வாங்குற சம்பளம் மிச்சப்படும். நாங்க ஃபேமிலியோட இங்க இருக்கிறோம், நாங்க சாப்பிடுறது இல்ல, பிள்ளைங்க சாப்பிடுறது இல்ல, பட்டியா கிடக்க முடியுமா? கேட்டேன். அதுக்கு பிறகுதான் விளங்கிடுச்சு, இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்றாங்க, என்ன இங்க என்ன பணம் விளையுதா இங்க? இல்ல. குறுக்கு வழிகள் இப்ப இதெல்லாம் சொல்லிட்டாங்களே, நமக்கு ரொம்ப இதா போச்சு அப்படிலாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்ல. வலா யஹ்மிலன்னக்கும், உங்களை சுமத்தி விட வேண்டாம். இஸ்திபதாவு ரிஸ்கி, ரிஸ்க் தாமதமாகுவது, அன் தஅخذூஹு பிமஅசியத்தில்லாஹ், அந்த ரிஸ்கை போய் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பாவமான காரியத்துல போய் ஈடுபட்டு அந்த ரிஸ்கை எடுப்பதை உங்கள் சுமத்தி விட வேண்டாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஹலாலா போய் சம்பாதிங்க அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபைன்னல்லாஹ லா யுனாலு மா இன்தஹு இல்லா பிதாஅத்திஹி. நிச்சயமாக அல்லாஹ் அவனிடத்துல உள்ள ஒன்று அவனுக்கு கட்டுப்படுவதற்கு கொண்டுதான் அது கிடைக்கும். அவனுக்கு கட்டுப்படாம அவனுக்கு மாறு செஞ்சுட்டு போனீங்கன்னா அந்த வழி என்ன பண்ணும்? எதுலாவது கொண்டு போய் விட்டுரும். அதனால கிடைக்க வேண்டிய ரிஸ்க் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க அதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்ற செய்தியையும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். கடைசியா ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி முடிக்கிறேன். ஒரு மணி நேரம் தாண்டி. லா தசூலு கதமா அபதின் யௌமல் கியாமா. மறுமை நாளையில நம்மளாம் நின்றுகிட்டே இருப்போம். அல்லாஹ் விடமாட்டான், கேள்வி கேட்டுட்டு தான் விடுவான். என்ன கேள்வி கேட்பான்? ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா. வாழ்க்கையை பத்தி கேட்பான். அறுபது எழுபது வருஷம் இருந்தியே, எண்பது வருஷம் இருந்தியே, என்ன பண்ண, எப்படி உன்னுடைய வாழ்க்கையை கழித்தா என்று அல்லாஹ் கேட்பான். அதுக்கு பதில் சொல்லணும். வான் இல்மிஹி ஃபீமா ஃபஅல ஃபீ. கல்வியை பத்தி அல்லாஹ் கேட்பான். அந்த கல்வியை வச்சு நீ என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான். அதுக்கு பதில் சொல்லணும். வான் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு. பொருளாதாரத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான். ரெண்டு கேள்வி அதுக்கு மட்டும். என்ன ரெண்டு கேள்வி? மின் ஐன இக்தஸபஹு, எங்கேருந்துப்பா அதை சம்பாதிச்சேன்னு அல்லாஹ் கேட்பான். உனக்கு காசு பணம்லாம் வந்துச்சுல, வசதி வாய்ப்பா இருந்தியல்ல, எங்கேருந்து சம்பாதிச்சேன்னு கேட்பான். வ ஃபீமா அன்ஃபகஹு, எந்த விஷயத்துல அதை செலவழித்தான் அல்லாஹ் கேட்பான். எங்கேருந்து வந்துச்சு, எப்படி செலவழிச்சான்னு அல்லாஹ் கேட்பான். அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். வான் ஜிஸ்மிஹி ஃபீமா அப்லா, உடலை பத்தி கேட்பான். உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தனே, என்ன செஞ்ச, தொழுதியா, கொண்டியா, நோன்பு வச்சு, இதெல்லாம் கேட்பான். இதெல்லாம் முடிச்ச பிறகுதான் என்ன பண்ண அந்த இடத்தை விட்டு நம்ம போக முடியும். அப்ப உலகத்துல இருக்கும் பொழுது நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவர்களை நம்ம கவனிக்க கூடாது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வழியில சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபலு மின்கும் வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அழகான வார்த்தை. எந்த மனிதர் இந்த வார்த்தையை பின்பற்றி நடக்கிறாங்களோ, இதை மனிதனுடைய மனதில் வச்சு நடக்கிறாங்களோ, அவங்களுக்கு இந்த எண்ணங்கள்லாம் தோன்றாது. உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபலு மின்கும், உங்களுக்கு கீழே உள்ளவங்களை நீங்க பாருங்க. வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேல உள்ளவங்களை பார்க்காதீங்க. முந்தா நாள் பேஸ்புக்ல பார்த்தேன், மத்திய ஆப்பிரிக்காவுல முஸ்லிம்களை கொலை பண்ணி மனித மிருகங்கள் ஒரு ம-, ஒரு முஸ்லிமுடைய காலை வெட்டி நம்ம கோழி கால் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுது. இவ்வளவு அநியாயமா இருக்கு. மத்திய ஆப்பிரிக்காவில் நடக்குதுங்க. முஸ்லிம்களை தேடி